Friends, welcome back to my channel. நீர் பூசணிக்காய் ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை காசி ஹல்வான்னு சொல்லுவாங்க. இதை ஈஸியாக குக்கர்லேயே செஞ்சிடலாம். இதுக்கு நீர் பூசணிக்காயை நல்லா துருவி தண்ணி தனியாக, நீர் பூசணிக்காவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த தண்ணி ரொம்ப அழுத்தி புளிய தேவையில்லை. இதுக்கு நெய், முந்திரி பருப்பு, சர்க்கரை இவ்வளோ தான். இதுக்கு இதுலேயே 1.5 கப்பு துருவுனது இருக்குது. அதுக்கு 3/4 கப் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். 1/4 கப் நெய், உடச்சி போட்ட முந்திரி கொஞ்சம் எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். ஏலக்காய் தூள், குங்குமப்பூ கொஞ்சம், இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெய் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் இந்த உடச்சி போட்ட முந்திரியை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த மிச்சம் இருக்கிற நெய்யிலேயே இந்த துருவின நீர் பூசணிக்காயும் நல்லா போட்டு ஒரு வணக்கு வணக்கிக்கோங்க. ஒரு 2 to 3 minutes இதை நல்லா வணக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை அப்போ தான் கொஞ்சம் போகும். இந்த நீர் பூசணிக்காய் தண்ணியே இதில் ஒரு 1/4 கப் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை மூடி ஒரு 2 விசில் மட்டும் விடுங்க. ரொம்ப தேவையில்லை, ஒரு 2 விசில் மட்டும் இதை விடலாம். பாருங்கள், நல்லா வெந்து போச்சு நீர் பூசணிக்காய். இந்த கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது, இதையும் நல்லா ட்ரை பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் இந்த சுகரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுகரை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கைவிடாமல் ஒரு 2 to 3 minutes நல்லா கிளறி விடுங்க. இந்த சுகர் எல்லாம் நல்லா டிசால்வ் ஆகணும். நீர் பூசணிக்காயோட சேர்த்து நல்லா ட்ரை ஆகணும். இதுக்கு இந்த குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். கலர் பவுடர் தேவையில்லை. குங்குமப்பூ சேர்த்துக்கிட்டிங்கனாவே ஒரு லெமன் எல்லோ கலர் கிடைக்கும். லெமன் எல்லோ கலர் கூட நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். குங்குமப்பூ இல்லாதவங்க லெமன் எல்லோ கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஆரஞ்சு ரெட்டு சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் ஒரு 2 to 3 minutes நல்லா கிளறி விடுங்க. இந்த நீர் பூசணிக்காவும் சர்க்கரையும் சேர்ந்து நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணலாம். முந்திரி பருப்பை இப்போது ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கிளாஸ் பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம முந்திரி பருப்பை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய் தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப தேவை இருக்காது இதுக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அல்வாவும் நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும்போது எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நீர் பூசணிக்காய் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.